வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? தம் தமிழ் எம்ஜிஆர் சகோதரி வந்துட்டேன் வாங்க அண்ணா, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இனி இரவு வணக்கங்கள் உங்களுக்காக தான் Jessyin Ulagam காத்திருக்கிறது. கம்யூனிட்டியில லிங்க் இருக்கு, மேல வந்து பேசலாம். முத்து லைக் டன் சொல்லியிருக்கீங்க, நன்றிங்க, நன்றி நன்றி. ரகுமன் அண்ணா சகோதரி சொல்லிட்டாங்க, நீங்கள் பாடுங்க பார்ப்போம் அண்ணா சொல்றாங்க மோகன் அண்ணா. ஹாய் my dear Siva அண்ணா வாங்க வணக்கம் சொல்றாங்க நம்ம அப்பு பிரியா. பத்தொன்பதாவது லைக், தேங்க்யூடாமா. வாங்க அண்ணா, இனி இரவு வணக்கம்.
வணக்கம்.
Jessyin உலகத்தில் தமிழ் எம்ஜிஆர் அவர்களின் வருகை தந்திருக்காங்க. மிக்க மிக்க நன்றி, மிக்க மகிழ்ச்சி. வாருங்கள் வாருங்கள் என்று தங்களை அன்புடன் வரவேற்கிறது இந்த தங்கையின் உலகம்.
என் என் ரத்தத்தின் ரத்தமான உடன் பிறப்புகளுக்கு ஜெஸ்ஸின் சகோதரி லைவ்ல கலந்து இருக்கிற அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் தமிழ் எம்ஜிஆரின் வருக வருக என்று மனதார வரவேற்கிறேன். வாங்க.
சந்தோஷமா இருக்கு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
நன்றி.
சோ
நன்றிங்க.
சாப்பிட்டீங்களாண்ணா?
ஓ, இப்பதான் சாப்பிட்டு ஒரு அரை மணி நேரம் லைவ்ல கலந்துட்டு ஒரு அரை மணி நேரம் இருந்துட்டு
கண்டிப்பா கண்டிப்பா. Okay okay. Hi my dear சுஜாக்கா வாங்க வணக்கம் சொல்றாங்க அப்போ பிரியா.
ஒரு சின்ன
இந்த கமெண்ட்ஸ் மட்டும் ஒரு ரெண்டு நிமிஷம் படிச்சிடறேன்னா நம்ம பாடல்கள் பாடலாம். சுஜா பாடகி சகோதரி நீ நீ இரவு வணக்கம் சொல்றாங்க.
பாட்டு.
மோகன் அண்ணா சூப்பர் தம்பி சொல்றாங்க. ரகுமான் அண்ணா அப்படியே இருக்காங்க. சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் டுடே? எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேம்மா, சாப்பிட்டுட்டேம்மா. தோசை சட்னி. தேங்க்யூமா. அடுத்த சிங்கர். ஆமா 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 அபிஷேக் இருபதாவது லைக் சொல்றாங்க. பிளாக் கேட் தேங்க்யூமா. சிஸ்டர் நான் ஃப்ரீயா இருக்கும் பொழுது சிங் பண்றேன் சிஸ்டர். ஓகே ஓகே, நீங்க பேக் கேமரா போட்டே பண்ணலாம், ஃபேஸ் காட்டணும்னு அவசியம் இல்ல நிவாஸ். தேங்க்யூமா. சுஜா தங்கச்சி சொல்றாங்க. ரகுமான் அண்ணா வணக்கம். மோகன் சகோ சொல்றாங்க வணக்கம். ரகுமான் அண்ணா சொல்றாங்க வணக்கம். அப்பு பிரியா சொல்றாங்க. சுஜாமா சாப்பிட்டீங்களா கேக்குறாங்க. அபிஷேக் சாப்பிட்டேமா. ஹாய் எம்ஜிஆர் அண்ணா சொல்றாங்க. நம்ம பிளாக் கேட் எம்ஜிஆர் அண்ணா வருக வருக சொல்றாங்க. ரகுமான் அண்ணா அக்கா எதுனா ஸ்டோரி இருங்க, இப்ப நல்ல பாடல்கள் வரப்போகுது. சோ கதைக்கு இப்போ நேரம் இல்லை, கண்டிப்பா நான் சொல்றேன். வணக்கம் அண்ணா சொல்றாங்க நம்ம நிவாஸ் உங்களுக்கு. எம்ஜிஆர் சொல்லி welcome பண்றாங்க நம்ம மேடியும். என் ரத்தத்தின் ரத்தமான என் இனிய உடன் பிறப்பே மாண்புமிகு புரட்சி தலைவர் எம்ஜிஆரே வருக என்று வரவேற்கிறேன் சொல்றாங்க. எம்ஜிஆர் பிரதர் வணக்கம் சொல்றாங்க நம்ம முத்து அவர்கள். பூமழை தூவி சாங் பாட சொல்லி கேட்டிருக்காங்க. சோ நீங்க பாடல்கள் பாடுங்க, நம்ம கமெண்ட்ஸ் எப்ப வேணா படிச்சுக்கலாம். சோ நீங்க பாடல்கள் பாடுங்க. அஹ் தீன் வாங்க தீன்மா வாங்க வாங்க. சோ முதலிலேயே ஒரு விருப்ப பாடல் வந்திருக்கு. சோ அதோடய நம்ம பாடலை ஆரம்பிக்கலாம். அழகான ஒரு தங்கைக்கான பாடல். சோ இது எனக்கான பாடலா எடுத்துக்கிறேன். கண்டிப்பா பாடுங்கண்ணா அந்த பாடலை.
பாடுங்க.
பாடுங்கண்ணா, கேக்குதா?
கேக்குது. நீங்க தான் ஃபர்ஸ்ட் பாடணும். மலர்ந்து மலராத பாட்டு தானே?
மலர்ந்து மலராத பூமழை தூவி கேட்டிருக்காங்க பாருங்க ஒரு சகோதரர்.
பூமழை கேட்டிருக்காங்களா?
ஆமா.
பாடிடலாம் பாடு.
மலர்ந்து மலராத.
பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமாம். தோழி அத்தானை பாரென்று உனை கில்ல முகம் நாணத்தில் செந்தூர நிறம் கொள்ள. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. ஜெசியின் குங்குமம் சிரிக்கின்றது.
நன்றிண்ணா, நன்றிண்ணா. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ரொம்ப நல்ல பாடல் கொடுத்ததற்கு நன்றி. மக்களே, கமெண்ட்ஸ் நான் இன்னைக்கு படிக்கல, யாரும் தவறா எடுத்துக்காதீங்க. சோ நல்ல பாடல்கள் கொஞ்ச நேரம் கேட்கலாம். சோ அண்ணா தான் எல்லாருமே welcome பண்ணிருக்காங்க. வாவ் அருமை சொல்லியிருக்காங்க. சுஜாமா நேத்து பாடினாங்க இல்லையா, அவங்க வந்து உங்களுக்கு வணக்கம் சொல்லியிருக்காங்க, பாடல் அருமை சொல்லியிருக்காங்க, அருமையான பாடல் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. வாய்ஸ் வேற லெவல் சொல்றாங்க நம்ம தீனு. சோ மிக்க மிக்க நன்றிகள். கமெண்ட்ஸ் கொஞ்சம் கம்மியா போட்டீங்கன்னா எங்களால நிறைய பாட முடியும். சோ ஆரம்பிக்கலாமாண்ணா?
ஆரம்பிக்கலாம்.
சோ மக்களே, ஒரு சின்ன முயற்சி தான், கொஞ்சம் பொறுமையா கேளுங்க, எங்களால முடிஞ்ச அளவுக்கு பாடுறோம். மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல வளரும் விழி வண்ணமே வந்து விடி.